திருமணம் என்பது எப்படி ஒரு மகிழ்வான கொண்டாட்டமாக நிகழ்வாக கொண்டாடப்படுகின்றது, அதே போல அந்த திருமணமான கணவன் மனைவி இருவரும் விவாகரத்து பெறுவது சத்தமே இல்லாமல் முடிவடைந்து விடும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இருவரும் நாட்டிலேயே இல்லை, அவர்கள் வந்து வெளிநாடு இருக்கையில அவர்களுக்கு விவாகரத்து கிடைத்திருக்கின்றது. அதுவும் மனைவிக்கு தெரியாம கணவன் விவாகரத்து எடுத்திருக்கிறார். இந்த சம்பவம் பெரிதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படி அப்படி ஒருவர் இல்லாமல் விவாகரத்து கொடுக்க முடியும், எப்படி அது சாத்தியம் என்பது குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்துல திருமணம் செய்த கணவன் மனைவி இருவர் இத்தாலியில வசித்து வந்திருக்கிறாங்க. இவர்கள் இருவருக்கும் இடையில மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கிறது. பின்பு இருவருமே பிரிந்து தனிமையில வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இரு வீட்டாருக்கும் இந்த விடயம் தெரிந்திருக்கும். பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கணவன் வந்து தன்னுடைய சகோதரியிட்ட சொல்லியிருக்கிறார், இப்படி நாங்க பிரிந்து வாழ்கிறோம், ஆகையால எங்களுக்கு இருவருக்கும் யாழ்ப்பாணத்துல தானே திருமணம் நடந்தது, ஆகையால இங்கேயே நாங்க விவாகரத்து பெற்றுக்கொள்ள வேண்டும், இதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள சொல்லி தன்னுடைய சகோதரியிடம் அந்த கணவன் சொல்லியிருக்கிறார். ஓகே, சகோதரியும் ஓகே அண்ணா சொன்னதை கேட்டு விவாகரத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில இருக்கின்ற பெண் சட்டத்தரணி ஒருவரை அணுகி அவர் மூலமாக இந்த விவாகரத்து நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறார். அந்த சட்டத்தரணி என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, இரு கனிஷ்ட சட்டத்தரணிகளை கணவன் மனைவியாக நியமித்து இவர்களைப் போல அவர்களுக்கு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அதாவது வெளிநாட்டில உள்ள கணவன் மனைவியை நாட்டில இலங்கையில உள்ளதாக கூறி அவர்கள் இருவருக்கும் வழக்கு தாக்கல் நீதிமன்றத்தில செய்திருக்கிறார். வழக்கு தாக்கல் செய்து நல்லபடியாக வழக்கு விசாரணைகள் எல்லாம் முடிந்து இருவருக்குமே விவாகரத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் இந்த விடயம் வெளிநாட்டில உள்ள அந்த பெண்ணுக்கு தெரியாது. அவட கணவன் தான் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை தன்னுடைய சகோதரியூடாக மேற்கொண்டு வந்திருக்கிறார். அந்த பெண்ணுக்கு இது பற்றி அறவே எதுவுமே தெரியாது. இப்படி விவாகரத்து எல்லாம் கிடைத்து விட்டது. சிறிது காலம் கழித்து வெளிநாட்டில இத்தாலியில உள்ள பெண் நாட்டுக்கு வந்து சாவகச்சேரியில ஒரு சட்டத்தரணியை அணுகி அவருடாக நீதிமன்றத்தில விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு போயிருக்கிறாவா. அங்க போன பிற்பாடுதான் அந்த பெண்ணுக்கு தெரிந்தது தனக்கு ஏற்கனவே விவாகரத்து கிடைத்து விட்டது என்பது சொல்லி. இட்ட வரைக்கும் அந்த பெண் இலங்கைக்கு வரையில, நீதிமன்றத்திற்கு செல்லையில, கையெழுத்திடையில, அனாவாக்கு விவாகரத்து கிடைத்திருக்கிறது. இதை கேட்ட அந்த பெண்ணுக்கு பெரும் ஒரு அதிர்ச்சியா போயிட்டது. எப்படி நான் இல்லாமல், என்னுடைய அனுமதி இல்லாமல், என்னுடைய கையொப்பம் இல்லாமல் விவாகரத்து கிடைத்தது, எப்படி இது நடந்தது என்ற போதுதான் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரிக்கையில தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்ற உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அதற்கு பிற்பாடு இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் அல்லது மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள சொல்லி சாவகச்சேரி நீதிமன்றத்தில் அந்த பெண் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறாவா.
அதற்கு பின்னர் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா. அந்த சட்டத்தரணி, அதாவது விவாகரத்து பெற்றுக் கொடுத்த சட்டத்தரணி என்ற அலுவலகத்தில் சோதனையிடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறதாம். எப்படியெல்லாம் நடக்கின்றது? நாட்டில இல்லாத இருவருக்கு விவாகரத்து பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய நேரடியான வாக்குமூலம் இல்லை, நேரடியான ஒரு கோரிக்கை இல்லை, நேரடியான ஒரு கையொப்பம் இல்லை. இப்படி அவர்கள் சம்பந்தப்பட்ட எதுவுமே நேரடியாக இல்லாமல் விவாகரத்து பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இப்படி உரிய தரப்பினர் நேரடியாக இல்லாமலே அவர்களுக்கு விவாகரத்து பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எப்படியெல்லாம் நடக்கிறது? நாட்டிலே இல்லாத இருவரை இருப்பதாக காட்டி விவாகரத்து பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் பல மோசடியான சம்பவங்கள் இன்னமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லுங்கள். தெரியாதவர்களுக்கு இது குறித்து தெளிவாக சொல்லுங்கள். வெளிநாட்டில திருமணம் செய்ய வேண்டும், வெளிநாட்டுக்கென்று போறவர்களும் இது குறித்து அவதானமாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியான நபர்களும் இருக்கிறார்கள், இப்படியும் நாட்டில செய்து கொடுக்கிறார்கள், இப்படியும் ஏமாற்றுகிறார்கள், இப்படியும் ஏமாறுகிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். விழிப்புணர்வுடன் இருங்கள். இது ஒரு விழிப்புணர்வூட்டும் காணொளியாக பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.